Hello guys, welcome to my channel. கணவன் இல்லா வாழ்க்கை மனமில்லா மனைவி, இந்த கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏகாந்தத்தின் தொடக்கம். அருண் ஒரு தனியார் நிறுவனத்தில் உயர்ந்த பதவியில் பணியாற்றும் நேர்த்தியான இளைஞன். தன் வேலைக்காக நாடி நாடி ஓடிக்கொண்டிருப்பவன். ஆனால் அவன் வாழ்க்கையில் பெரிய குறை ஒன்றுதான். அவனது மனைவி தீபிகா அவனது உணர்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கிறாள். திருமணத்திற்கு பிறகு இருவரும் ஒரு வீட்டில் இருந்தாலும் உண்மையான காதலும் அன்பும் குறைந்திருந்தன. தீபிகா அவனுடன் பேசுவதற்கு, அவனது பிரச்சனைகளை கேட்பதற்கும் ஆர்வம் காட்டவில்லை. வீட்டில் இருந்தும் கணவன் எதற்கு தவித்து கொண்டிருக்கிறான் என்பதை கவனிக்கவே இல்லை. அருண் தினமும் அலுவலகம் முடிந்ததும் வீட்டிற்கு வரும்போது மனம் கனத்தபடியே உள்ளே வந்து அமர்வான். தீபிகா தனது மொபைலில் மூழ்கி சமூக வலைத்தளங்களில் பேசிக் கொண்டிருப்பாள். தீபிகா இன்று அலுவலகத்தில் என்மேல் அதிக வேலை இருக்கிறதே, சற்றே பேசலாமே என்று அருண் கேட்டால், என் வீட்டில் வந்தவுடனே அலுவலகம் பற்றி தான் பேச வேண்டுமா? களைப்பாக இருக்கிறது, இப்போது பேச விருப்பமில்லை என்று பதில் சொல்லுவாள். அருண் தனது மனைவியின் பிரிந்து போகும் போக்கை உணர்ந்தாலும் அவளிடம் அதை கூற விரும்பவில்லை. ஆனால் தினமும் அவமையாகிக் கொண்டே போனது. ஒரு உறவு எந்த அளவுக்கு வலுவாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மனம் திறந்த உரையாடல் மிகவும் முக்கியம். ஆனால் தீபிகாவுக்கு அது முக்கியமில்லை. அவளுக்கு அவளுடைய உலகம் தனியாக இருந்தது. அவளுடைய நண்பர்கள், குடும்பத்தினர்கள், சமூக வட்டம். ஆனால் கணவனின் எண்ணங்களும் அவன் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் அவளுக்கு எந்த விதத்திலும் முக்கியமில்லை. தீபிகா அழகான பேச்சுக்களை வெளிப்படுத்தினாலும் அவனுடைய உண்மையான உணர்வுகளை எட்டி பார்க்கவில்லை. ஒரு நாள் அருண் மிகவும் மனமுடைந்திருந்தான். வேலைப்பளு, உறவு பிரச்சனைகள், மனைவியால் புரிந்து கொள்ளப்படாத தனிமை, இதெல்லாம் சேர்த்து அவனுக்கு தாங்க முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்தியது.
அவன் முயற்சி செய்தான். தீபிகா, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலியாக்கம் இருக்கு. நீ என்னை உன்னோட ஒரு நண்பனாக கூட பார்க்க மாட்டே. ஆனால் அவள் அசைவு இல்லாமல் நீ எப்போதும் இப்படி ஒற்றை மனுஷனா இருப்பதை பற்றி புலம்பிக் கொண்டே இருப்பாய். வாழ்க்கையை எளிதாக எடுத்துக்கொள் என்று கூறினாள். அருணுக்கு அந்த வார்த்தை மிகவும் வலிமையாக இருந்தது. அவளுக்கு உண்மையிலேயே அவன் இல்லாத வாழ்க்கை எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது போலிருந்தது. மனது பிழைக்கும் இடம் அன்பு மட்டுமே. அருண் தன் உணர்வுகளை ஒளித்து வைக்காமல் வெளிப்படுத்த முயன்றான். சில சமயங்களில் ஒருவரை உருமாற்ற முடியாது என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கையில் அருண் நேராக கேட்டான். நீ என்னை உண்மையிலேயே விரும்புகிறாயா? இல்லைனா நான் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டியதா? அந்த கேள்வியில் தீபிகா சற்றே உள் முன்னேற்றம் அடைந்தாள். அவள் உண்மையில் அவனை கவனிக்காமல் விட்டுவிட்டதால் அவன் உணர்வுகளை உருப்படியாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது உறவினை முடிவுக்கு கொண்டு செல்லுமா? அவள் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. தீபிகா ஒரு மாற்றத்திற்கு தயாரானாள். அவளுக்கு உறவுகளில் ஒரு மனிதன் மட்டும் போதாது, அவனின் உணர்வுகளையும் கவனிக்க வேண்டும் என்பது புரிந்தது. அவள் மெதுவாக அருணிடம் நேரம் செலவழிக்கத் தொடங்கினாள். அவனது வாழ்க்கையை கேட்டு புரிந்து கொள்ள முற்பட்டாள். இது உறவிற்கு ஒரு புதிய அறிமுகம் போல இருந்தது. உறவில் காதல் மட்டுமல்ல, புரிதலும் முக்கியம். ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொள்ளாத சமயங்களில் மனதில் இருள் ஏற்படும். ஆனால் மனம் திறந்து பேசும்போது மட்டுமே உறவின் அர்த்தம் தெளிவாகும். கணவனில்லா வாழ்க்கை என்பது உடலளவில் மட்டுமல்ல, உணர்வுகளிலும் தனிமையாக மாறும் சமயங்களிலும் அதில் உறவின் முடிவாகிவிடக்கூடும். ஆனால் ஒருவரை உணர முயற்சி செய்தால் உறவு மீண்டும்.
இது போல் கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.